கண்ணியமானவர்களே, 1 லட்சம் கேட்டவருக்கு 20 லட்சத்தை பெற்றுத்தந்த ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கக்கூடிய அமல் எல்லோருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு அமல். ஏன்னா இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு அவர்களினுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கான காரணம் பணம், செல்வம். செல்வம் பணம் இல்லாதன் காரணமாக தான் நிறைய சிரமங்கள், நிறைய பிரச்சனைகள் வருகின்றது. எந்த அளவிற்கு அப்படின்னா, சிலர்களால் பணம் இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளை அவர்கள் நினைத்த கல்வியை அவர்களுக்கு அமைத்து கொடுக்க முடியவில்லை. இன்னும் சிலர்களுக்கு சாப்பாட்டிற்கு கூட வாங்கி சாப்பிடுவதற்கு கூட பணம் இல்லை. இன்னும் சிலருக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு கடன் பிரச்சனை. இப்படி எந்த சைடு நம்ம திரும்பினாலும் இந்த பணம் என்பது நமக்கு ஒரு மிக பெரும் பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பணம் இல்லை, அதை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் நம்மள்கிட்ட இல்லை, அந்த திறமையும் இல்லை, இன்னும் அதற்கான வழியுமே இல்லை. இந்த ஒரு சூழல்ல அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நம்ப முடியும், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் தருவான் அப்படிங்கிற ஒரு கடைசி ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஒரு அமல் உங்களுக்கானது. இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய பண நெருக்கடியில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களுடைய பண நெருக்கடியை நீக்கி உங்களை மிக விரைவில் செல்வந்தனாக மாற்றி விடுவான். நீங்கள் இந்த ஒரு அமலை மட்டும் செய்யுங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களை பணக்காரர்களாக ஆக்கி விடுவான். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு நபர் வாழ்வில் நடந்த ஒரு உண்மையான நிகழ்வு. ஏன்னா ஒரு நபர் நம்மளிடம் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு இடப்பிரச்சனை அப்படின்னு சொல்லி சில பணங்கள் கேட்குறாரு. சில காசு இருந்தால் தாங்க, ஒரு 1.5 லட்சம் மதிப்புள்ள பணம் இருந்தால் தாங்க அப்படின்னு கேட்குறாரு. பணம் நம்மள்கிட்ட இல்லை. நம்மள்கிட்ட இருக்கிறதோ அல்லாஹ் கொடுத்த திக்ர், அல்லாஹ் கொடுத்த அமல், அல்லாஹ் கொடுத்த இல்மு மட்டும்தான் நம்மள்கிட்ட இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, நம்மள்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நபருக்கு இந்த ஒரு அமலை நான் கற்றுக் கொடுத்தேன். இந்த ஒரு அமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அமல் தான். இந்த அமலை சும்மா ஒரு சர்வசாதாரணமாக அந்த ஒரு நபர்கிட்ட நீ இதை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, இந்த ஒரு அமல் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்து நான் விட்டுட்டேன். சில நாட்கள் கழித்து அந்த நபரே வர்றார். சில நாள் தொழுகிறதுக்கு வர்றாரு மஸ்ஜிதுக்கு. வந்து அந்த நபர் கேட்கும்போது அந்த நபர்கிட்ட கேட்குறேன், என்ன பாய் பணம் ரெடி பண்ணிட்டீங்களா, என்ன இடமெல்லாம் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது, ஹஸ்ரத் என்னுடைய இட பிரச்சனை முடிந்தது, நான் உங்கள்கிட்ட கேட்ட பணம் 1 லட்சம், ஆனால் அல்லாஹ் நான் கொடுத்த பணமும் 20 லட்சம் ஹஸ்ரத், என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது, நீங்கள் சொன்ன அமலை என்னுடைய குடும்பத்தார்கள்ட்ட போய் நான் செய்ய சொன்னேன், நானும் செய்தேன். அல்லாஹ் என்னுடைய கிருபையினால் சில நல்ல மனிதர்கள்னால அல்லாஹ் தாலா எனக்கு 20 லட்சம் பணத்தை எனக்கு கடனாக பெற்றுக் கொடுத்தான், 20 லட்சம் பணத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நெருக்கடியான சூழலில் அல்லாஹ் தாலா எனக்கு உதவி செஞ்சுட்டான் ஹஸ்ரத் அப்படின்னு மகிழ்ச்சியோடு சொன்னார். இது போன்று தான் நம்மினுடைய வாழ்க்கையிலும் நமக்கு பண நெருக்கடி எப்போதெல்லாம் ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த அமலை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அமல், இந்த அமலை உங்களுக்கு எப்போதெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுதோ அப்போதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்னென்னமோ முயற்சி செய்கிறீங்க இந்த கடன் வாங்குவதற்கு அல்லது பிறர்கிட்ட போய் பணம் வாங்குவதற்கு நம்ம என்னென்னமோ முயற்சி செய்கிறோம். ஆனால் இந்த ஒரே ஒரு முயற்சியை செய்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நீங்கள் உங்கள் லைஃப் லாங்கில் விடவே மாட்டீங்க. யாரெல்லாம் உங்கள்கிட்ட பணம் கேட்டு வர்றாங்களோ அவங்களுக்கும் இந்த ஒரு அமலை கற்றுக் கொடுங்க. அந்த அமல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பண நெருக்கடியின் போது இப்போ உதாரணத்திற்கு இந்த ஒரு டயத்துக்குள்ளே உங்களுக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த ஒரு அமலை 2 ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் இடத்துல, யா அல்லாஹ் இவ்வளவு பணம் வேணும் எனக்கு, இந்த பணத்தை உன்னை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது, அதற்காக வேண்டி நீ எனக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் 2 ரக்காயத் ஹாஜாத் நஃபில் தொழுகிறேன்டா அல்லாஹ் அப்படின்னு தொழுதுட்டு நீயத்தை வச்சு தொழுதுட்டு பிறகு இந்த ஒரு திக்ருகளை ஓதுங்க. பின்னாடி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முதலாவதாக சூரா ஃபாத்திஹாவை ஓதுங்க. இரண்டாவதாக ஹஸ்புன் அல்லாஹு வனிஅமல் வக்கீல் வனிஅமல் மௌலா வனிஅமல் நசீர் என்ற இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதுங்க. மூன்றாவதாக சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானுர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலின் ஆமீன் என்ற இந்த சூறாவை ஒரு தடவை ஓதுங்க. இரண்டாவதாக சூரா இக்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத் என்ற இந்த சூறாவை ஒரு முறை ஓதுங்க. மூன்றாவதாக சூரா காஃபிரூனை ஒரு முறை ஓதுங்க. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அனா ஆபிது மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் லகும் தீனுக்கும் வலிய தீன் என்று இதை ஒரு தடவை ஓதி முடித்த பிறகு சூரா ஃபலக்க ஒரு முறை ஓதுங்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பிறகு சூரா நாஸ ஒரு முறை ஓதுங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். இதை ஓதி முடித்த பிறகு இதுதான் மிக முக்கியமான அமல்.
ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபன்தஷிர் என்ற இந்த வார்த்தையை 100 முறை ஓதுங்க. ஓதிட்டு நீங்கள் அல்லாட்ட உங்களுடைய பண நெருக்கடி நீங்கள் சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு எவ்வளோ தொகை வேணுமோ, எவ்வளோ பணம் வேணுமோ, என்ன பிரச்சனையில் நீங்கள் இருக்கிறீங்களோ அதை அல்லாட்ட முறையிடுங்க. அடுத்து நீங்கள் அங்கிருந்து எழும்பும் முன், நீங்கள் அந்த அமலை செஞ்சுட்டு எழுந்து போகும் முன் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பண நெருக்கடியை நீக்கிடுவான். கண்டிப்பாக நீங்கள் அல்லாஹ்வினுடைய உதவியை கண்ணில் பார்ப்பீங்க. ஆக கண்ணியமானவர்களே, எப்போதெல்லாம் உங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுதோ அப்போதெல்லாம் இந்த அமலை செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களினுடைய பண நெருக்கடியை நீக்கி உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவி புரிவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.